அனைவருக்கும் வணக்கமா. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழின் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், தீராத கடனும் தீர்க்கும் செவ்வாய்க்கிழமை வழிபாடு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இந்த செவ்வாய்க்கிழமையில் நம்ம வந்து செவ்வாய் ஹோரையில் ஒரே நாளில் மூணு வழிபாடு தான்ப்பா நம்ம முருகன்கிட்ட வழிபட போகிறோம். நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கணும் அப்படின்னா நம்ம யாருக்கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடவுள்கிட்ட தான்ப்பா. நம்ம கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும்னு எல்லாருமே ஆசைப்படுறோம். ஆனால் வந்து எல்லாராலையும் அது சாத்தியமில்லாத ஒன்று. ஏதாவது ஒரு சூழ்நிலை நம்ம கடன் வாங்க தான் செய்வோம். அந்த கடன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழிபாடே நம்ம பண்ண போகிறோம். அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கடன் வாங்கி அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குவாங்க. அப்போ அது ரெட்டிப்பு கடன் ஆகிடும். இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வாக தான் நம்ம முருகன்கிட்ட போய் அவருடைய காலடியில் போய் விழுந்து சாஷ்டாங்கமாக என்னைய இந்த கடன்லேருந்து விடுபட வச்சிரு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வழிபாடு செய்ய போகிறோம். அதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது அதற்கான தீர்வை தேடி தான் போகணுமே தவிர அந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டே போகக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான வழிபாடாக நம்ம வந்து கடவுள்கிட்ட தான் வேண்டிப்போம். அந்த மாதிரி கடவுள்கிட்ட வேண்டும் போதும் நம்மளுடைய முயற்சிகளும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. கடவுள்கிட்ட மட்டுமே வேண்டிக்கிட்டு நம்ம வீட்டிலே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய முயற்சிகள் எதுவுமே நடக்காது. இப்போ நம்ம ஹெட் தம்லைன் போட்டிருக்கோம், தீராத கடனும் தீர்க்கும் செவ்வாய்க்கிழமை வழிபாடு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அப்போ நான் முருகன் வழிபாடு பண்ணினா மட்டும் போதுமா அப்படின்னு சொன்னால் அது கிடையாதுங்க. முருகன்கிட்ட நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லிட போகிறோம். சொல்லிட்டு அதற்கான முயற்சிகளும் அதற்கான வழிகளையும் நமக்கு வந்து காமிப்பார் கடவுள். வந்து இப்படி போனால் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அதனுடைய முயற்சிகளும் நம்ம சேர்ந்து எடுக்கும் போது தான் நமக்கு பலன் இருக்குங்க, நம்மளுடைய பிரச்சனைகளும் தீரும். சரி வாங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து திங்கட்கிழமையே என்ன பண்ணால் வீடை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சிடணுங்க. சுத்தம் பண்ணி வச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில், அதாவது ஹோரையில் தாங்க செய்யணும். மூணு வழிபாடுமே வந்து மிகச்சிறந்த வழிபாடுங்க. நம்மளுடைய பிரச்சனைகளை முருகன்கிட்ட வைக்கும்போது ரொம்ப நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் நல்ல ஒரு உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது. உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்துட்டே வர்றதை நீங்களே கண்கூடாக உணர்வீங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையிலே குளித்து முடிச்சுட்டு ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில் இதை முதல் வழிபாடு பண்ண போகிறோம். நம்ம செவ்வாய்க்கிழமையே மூணு வழிபாடு செய்ய போகிறோம். இது எல்லாமே உண்மைங்க, உண்மையிலையும் நடந்ததுங்க. நம்ம முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு நமக்கு நடக்காமல் இருந்ததா கிடையவே கிடையாதுங்க. அதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, குளிச்சுட்டு நம்ம பூஜை அறையில் முருகனுக்கு உகந்த பூவான எந்த பூ கிடைச்சாலும் சரி உங்களுக்கு முருகனுக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிக்கிட்டு பாசிப்பருப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பாசிப்பருப்பாக இருந்தாலும் சரி, பச்சை பயிராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வெல்லம் கலந்து ஏலக்காய் போட்டு பாயாசம் வச்சு நெய்வேத்தியத்துக்கு வச்சுருங்க. வச்சுட்டு இதுக்குன்னு ஒரு அகல் விளக்கு, ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்ற விளக்கு வச்சுருப்போம், காமாட்சி விளக்கு வச்சுருப்போம், லக்ஷ்மி விளக்கு வச்சுருப்போம். அது ஏற்றுறபடி ஏற்றிக்கங்க. இதுக்காக ஒரு புது மண் அகல் விளக்கு எடுத்துக்கங்க. அகல் விளக்கு எடுத்துட்டு நெய் தீபம் ஒரே ஒரு நெய் விளக்கு மட்டும் போடுங்க. போட்டுட்டு அன்றைய தினம் வழிபட்டுக்கங்க. முருகன் வழிபாடும் முருகன் ஸ்லோகமும் சொல்லிக்கங்க. சொல்லிட்டு நீங்கள் வந்து என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கங்க. இது வந்து ஒரு வாரம் செஞ்சுட்டு இது நடக்குமா நடக்காதா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும் நம்ம வேண்டிக்கிட்டே மனதார ச வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. முதல் வழிபாடு காலையிலே முடிச்சிடும். மதியம் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒன்று டு ரெண்டு அந்த சமயத்தில் வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க, வெல்லம் எடுத்துக்கோங்க. அதே போல் பாசிப்பருப்பு, அந்த உடைச்ச பாசிப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பருப்பு மஞ்சள் கலரில் இருக்கும்ல, அந்த பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. முழுசாக இருக்கிறது வேண்டாம். அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா, அதை எடுத்து நம்ம இப்போ வெளியில் போகிறோம், எங்களால் வந்து அந்த நேரத்தில் போய் எதுவும் பண்ண முடியாதுங்கிறவங்க எடுத்துக்கிட்டே போயிடுங்க. வேலைக்கு போகிறவங்க இல்லை வேறு எங்கேயாவது வியாபார விஷயமா போகிறவங்க என்ன பண்ணுங்க, கையிலே எடுத்துகிட்டு போயிடுங்க. போயிட்டு பசுமாடு இருந்துச்சு அப்படின்னா பசுமாட்டுக்கு அதை எங்கேயுமே இப்போ பசுமாடு அந்த இடத்துல கிடைக்கும். பசுமாடு இருந்துச்சுன்னா பசுமாட்டுக்கு அதை மூணையும் கலந்து பசுமாட்டுக்கு வச்சுருங்க. அது அன்றைய தினம் ரெண்டாவது வழிபாடு முடிஞ்சிருச்சு. மூணாவது வழிபாடு ஆறு மணிக்கு மேலே, அதாவது இதுவும் செவ்வாய் ஹோரையில் தான், ஆறு மணிக்கு மேலே அதே மாதிரி நெய் தீபம் ஏற்றிட்டு உங்களுடைய பிரச்சனை, என்னுடைய கடன் தீரணும், நான் கடன் பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக வெளிவரணும், என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, சீக்கிரமாக எனக்கு ஒரு நல்ல தீர்வை கொடு முருகா அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு அன்றைய தினம் இல்லாதவங்க ஏழை எளியோருக்கு வந்து நீங்கள் ஏதாவது தானமாக ஏழை எளியோருக்கு தானமாக கொடுங்க. வயதான முதியோர்களை நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லை உங்களால் என்ன முடியுதோ ஒரு பிஸ்கட்டோ ஒரு தண்ணியோ அன்றைய தினம் ஒரு ஒரு பேத்துக்காவது நீங்கள் தானமாக ஏதாவது ஒன்றை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆசி நம்ம பெற்றாவே அன்றைய தினம் நம்மளுடைய வழிபாடு முழுமை பெற்றதாக உங்களுக்கே தோணுங்க. அன்றைய தினம் நீங்கள் இரவு படுக்கும்போது ஒரு நிம்மதியான உறக்கம் வரும். நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ந்துருச்சு அப்படின்னு நீங்களே உணர்வீங்க. நம்மளுடைய வழிபாடை செய்யும் போதுங்க நம்ம நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சதாங்க நமக்கு எந்த ஒரு வழிபாடும் வந்து முழுமை அடைய முடியும். நம்பிக்கை இல்லாத எந்த ஒரு வழிபாடுமே நமக்கு வந்து நம்பிக்கை தராதுங்க. அதனால் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக முருகன் வந்து எல்லோருக்கும் நல்லா அருள் புரிவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை உங்களுக்கு போடுறேங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. செவ்வாய் ஹோரையில் செய்யுங்க. இதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. வாழ்க வளமுடன்.